ஒரு நல்ல பையனா இருன்னு எல்லாருமே சொல்றோம். ஆனா இந்த நல்ல பையனா இருத்தல் அப்படின்னா அது என்ன?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மாடர்ன் சொசைட்டில ஒரு நல்ல பையன்னா யார்?
தெரியல என்னாச்சு.
சின்ன சின்ன நடவடிக்கைகள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி விஷயங்களை வச்சு இவன் நல்லவன் அப்படின்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ஏய் இடிச்சேன்னா இன்னும் ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குறேன்.
அப்படி என்ன நல்ல பையன்? நில்லுங்க, சும்மா நில்லுங்க. இவன் நல்ல பையனா? அவ்வளவுதான். ஒரு மாதிரி என்ன நல்லவன் கெட்டவன் ரெண்டு தான்.
ஏன் இப்படி இருக்கணும் அப்படி
அதெல்லாம் அப்புறம் போவோம். இப்படி வந்தவனே இப்படி நிக்கிறவன் நல்லவன் இல்ல.
Boomer uncle.
S, இது பிடிச்சிருக்கு.
இது பிடிச்சிருக்கு. இல்ல இல்ல, உங்க வீட்டுக்கு பையன் பார்க்க சொல்லல, நல்லவனா?
ஹாய் காமெடி, இங்க வர்றா இவரா.
வாங்க அங்கிள். வணக்கம் அங்கிள். பெரியவங்களை பார்த்தா விஷ் பண்ணது.
உங்களை பார்த்தோன்னு ஒரு வணக்கம் சொல்லணும்.
கீரி புள்ள முடி விட்ட மாதிரி மேல அது வந்து ஒரு பிடிக்க.
ஸ்பைக் அதெல்லாம்.
அது என்ன தலைமையில கீரி புள்ள படுத்திருக்குது?
இங்க உட்கார்ந்திருக்க பசங்கள்ல எந்த பையனுடைய ஹேர் ஸ்டைல பார்த்தா இவன் கெட்டவன் அப்படின்னு தோணுது?
அப்படி யாருமே இல்லையேடா தம்பி.
இந்த பட்டன் போடணும், இந்த பட்டன். ஓகே.
ஏய், என்னைய வச்சு ஒண்ணும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இந்த முதல் பட்டனை கலட்டி விட்டு கொஞ்சம் வர்ற பையன் எல்லாம் மேல் பட்டன்லாம் கரெக்டா போட்டிருக்க பையன் நல்ல பையன்.
அப்போஸ் அப்போஸ்ங்க.
குளுக்கோஸா?
நல்ல பையன் எப்படி ட்ரெஸ் பண்ணிருப்பான்? அவ்வளவுதான்.
நார்மல் பேண்ட் ஷர்ட் இன் பண்ணிட்டு கொஞ்சம் ஆயில் வச்சு எண்ணெய் தடவிட்டு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா.
புதுசா இருக்கு,
இந்த தெனா விட்டு துணி அதுலயே தெரிஞ்சிரும் நல்லவனா இல்ல கெட்டவனா.
ஆஹா,
தெரியாது. வில்லேஜ் பேக்ரவுண்ட் ஏன்னா அப்படி மெஜாரிட்டி நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல அதிகம் வில்லேஜ் தான்.
கேட்டுக்க கேட்டுக்க.
கேள்வி கேட்டா கூட மேம் சேர்க்காம ஆமா இல்ல அந்த மாதிரி.
ஓ, அதுக்கு பேர் உரிமையா?
இல்ல.
உளறிட்டனா உளறிட்டனா.
அது எப்படி சொன்னா நல்லவன்?
மேடம் உடம்பு சரியில்லை மேடம்.
போன் பண்ணலாம், எவ்வளவு தெரியாதான் வச்சு நம்ம பாடம் சொல்லி கொடுக்க வேண்டியதா இருக்கு.
தெரிஞ்சிடும், அமைதியா இருக்கும்.
அமைதியா இருக்கும்.
நான் ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல அந்த பையன் வளவளன்னு பேசாது.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
பேசாம அமைதியா கேட்டுக்கிட்டு அப்புறமா கடைசியில ஆன்சர் பண்ணுவான்.
ஓகே.
அந்த பையன் நல்ல பையன்.
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
முதல்ல இருந்தே நானும் பாக்குறேன். நான் நல்லவன் எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னு கேட்டா நீங்க எல்லாரும் கெட்டவனை பத்தியே சொல்றீங்களே.
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
நடைமுறை பாவனை, அப்புறம் செய்யக்கூடிய சின்ன சின்ன செயல்கள் நல்லவன் என்று எப்படி கண்டுபிடிப்பீங்க?
சொல்லு. என்ன என்ன?
தாய் தந்தையருக்கு வந்து உண்மையா இருக்கணும்.
அதெல்லாம் தயவு செஞ்சு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்களேன். நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னு கேக்குறேன்.
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
ஃபேஸ் ரீடிங் வச்சு பார்த்தாலே தெரிஞ்சிரும்.
ஃபேஸ் ரீட் பண்ணி இவன் நல்லவனா கெட்டவனா ஓரளவு கண்டுபிடிச்சிருவான்.
மகிழ்ச்சி.
Black check shirt is okay.
கை தூக்குங்க. யார் அது? அந்த பையன் நல்ல பையன். ஹீரோவை செவ செவன்னு காட்டுற நம்ம ஊர்ல சண்டை போடுறதுக்கு நாலு ரவுடி காட்டுறவங்களுக்கு கருப்பா தான் காட்டுவான்.
உண்மைதான். ஒரு பையனை பார்க்கும்போது அவன் முகத்தை பார்க்கும்போது ஒரு அப்பாவித்தனம் தெரியும்.
இல்லையா?
விசில் அடிக்கிறது, கலாட்டா பண்றது அந்த மாதிரி இல்லாம.
கெட்டவனை விட்டுருங்க, கெட்டவனை விட்டுருங்க, கெட்டவன்.
இல்ல.
டேய் டேய், என்னடா அநியாயமா போட்டு கொடுக்குற நீ?
கெட்டவனின் துணை இல்லாம உங்களால் நல்லவனை சொல்லவே முடியவில்லை என்பதுதான் இந்த ஷோ கண்டுபிடித்திருக்கும் உயரிய கண்டுபிடிப்பு.
அப்பா, இது அறிவாளி போலீஸ் பா, எப்படி கேட்டுச்சு பாரு.
கலரிங் பண்ணியிருந்தா அவங்கள மேல ஒரு நல்ல இம்ப்ரெஷன் இருக்காது. அதுவும் கிரீன் கலர்.
கெட்டவனே தான் சொல்றீங்க.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
நான் கேட்டது என்ன? நல்லவன் யாருங்கிறத மட்டும் தானே, ரைட்டு தானே? நல்லவன் யாரு?
தெரியலையேப்பா. அதான் பிரச்சனை.
ஃபேமிலியோடய வெளிய கெட் டுகெதர் மாதிரினா ஃபேமிலியோட நிறைய வெளிய போறவங்க.
ஓகே, அப்புறம்?
அவங்க
என்ன லுக்கு?
குடும்பத்தோட வெளியில போற பையன் அப்ப ஃபேமிலியோட இன்டாக்டா இருக்கான்னா ஒரு நல்ல பையனா தான் இருப்பான்.
Is it?
Is it?
கெட்டவன் காமிக்கிறது, நல்லவன் காமிக்கிறது.
ஏன் மனிதர்கள் கெட்டவர்களை பற்றியே சிந்திக்கிறார்கள்?
படிச்சு செட்டில் ஆன பையனா டக்குன்னு தோணும் sir.
Why not, why me?
படிச்சு செட்டில் ஆகுற பையன் நல்ல பையன். இங்க அருமையான வார்த்தை.
கரெக்ட்ல.
படிச்சா செட்டில் ஆனா வேலை போனா சம்பாதிக்கலாம், நல்ல பையன் அப்படிதான் சொல்லுவோம். நல்லவனாக நடித்தல். ஏன்னா இந்த சமூகம் நல்லவனா இருக்க சொல்ற மாதிரி நல்லவனாவது நடின்னு சொல்லுது.
எவ்வளவோ பண்றோம், இது பண்ண மாட்டோமா?
சரி, கெட்ட மாதிரி சூப்பரா நடிச்சுட்ட, இங்க நல்லவன் மாதிரி நடிக்க இருக்காரு.
நீ நினைக்கிற மாதிரி அவ்வளவு ஈஸி கிடையாது பிரதர்.
நல்லவன் மாதிரி நடிக்கணும்.
அவங்க கிட்ட போய் நலன் விசாரிப்பேன், நல்லா இருக்கீங்களா அந்த வீட்டுல போயிட்டு.
But I don't like.
Super பக்கா. ஏன்னா இங்க முதல்ல நல்லவங்கிறவன் நலம் விசாரிக்கிறவன் தான்.
சூப்பர்.
அப்பா சாப்பிட்டீங்களாப்பா அப்படின்னு ஒரு 10 மணிக்கு கேக்குறதே ஒரு நடிப்பு தான்.
அப்படித்தானே?
ஆமாண்ணா.
5 மணிக்கு படிச்சுனா அவங்க அப்பா படிக்கிறான் நல்ல பையன் அப்படின்னு.
காலைல 5 மணிக்கு 5 படிப்பீங்க. Super.
I like you.
Thank you, thank you.
Okay, note book open பண்ணி வைக்கிறோம். ஓ, நோட் புக் ஓபன் பண்ணி வச்சா நல்ல பையன்.
நல்ல பையன் இம்ப்ரெஷன் வரும்.
அப்படியா?
எங்கேயாச்சும் நான் வெளியே போறேன், இப்போ ஊருக்கு போறேன்னா போயிட்டு அவங்க காலில் விழுந்துட்டு நான் போயிட்டு வரேன் பாட்டி.
உண்மையிலேயே அவங்க அம்மா மாறி நல்லா இருப்படா போடா.
போகும்போதெல்லாம் இல்ல சார், பர்த்டே
கையில இருந்து கொஞ்சம் காசு வேற கொடுப்பாங்கல்ல. ஓகே.
தூங்கி எழுந்தோடனே பெட்ஷீட்டை மடிச்சு வச்சிருவேன். அதனால அம்மா சொல்லுவாங்க, அவன் வேலையை அவன் கரெக்டா பாத்துக்கிறான், அவன் நல்லவன்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ. போவோம்.
காலேஜஸ்ல எனி டைம் புக்கோட இருப்பேன். அட்ல interval period or canteen period any time புக்கோட இருப்பேன்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
நீங்க கேட்ட நல்ல பையன் அவர்தாம்மா. அவருக்கு நல்லா தெரியுது, ஒரு புக்கை கையில வச்சுட்டா நீங்க நல்லவன் சொல்ல போறீங்கன்ட்டு.
அட பாவி.
வரவங்களை வாங்கன்னு சொல்லி உட்கார வச்சு தண்ணி ஒரு டம்ளர் கொடுக்கணும்.
ஓ, தண்ணி கொண்டாந்து கொடுக்குறீங்க.
பலே மாப்ளே, பயங்கரமான ஆள்றா நீ.
வீட்ல இருந்து கிளம்பும்போது நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகணும்.
வீட்டை விட்டு வெளில போறப்ப போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறவன் நல்ல பையன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
டீச்சர்ஸ் வந்து ஏதாவது ஹெவியான நோட்ஸ் இல்ல புக்ஸ் எடுத்து வராங்கன்னா எனக்கு கொஞ்சம் கொடுங்க, நான் எடுத்து வந்து தரேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போகணும்.
இப்போ நீங்க பண்ண விஷயம் ரொம்ப பிரமாதம்.
அவர் நடிப்புன்னு அவர் சொல்றாரு, ஆனா வந்து ஆக்சுவலா கண்டுபிடிக்க முடியும், ஈஸி தான்.
முடியுமா?
So easy.
So people இல்ல இது. நான் என்ன பண்றேனோ அதான் சொல்றேன் மேம்.
நீங்க நடிக்கிறீங்களா இல்ல இது உங்க
இல்ல, நான் என்ன
பில்டப் பண்றணும் பீலா விடணும் அது முக்கியம் இல்ல.
கண்டிப்பா கண்டே பிடிக்க முடியாது சார். அவரை கண்டிப்பா சான்ஸ் இல்ல.
அவரை
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது.
சொந்தக்காரங்க வரும்போது அவங்க வர கண்ணு படுற மாதிரி புக்கை திறந்து இப்படி மூடி வச்சு எங்கேயாச்சும் போயிருவேன். ஐயோ புள்ளை நேரம் படிச்சுட்டே இருக்கேன் அப்படின்னு.
ஒரே செட்டப்.
இருந்தாலும் இவ்வளவு கேவலமான பில்டப் தேவையா?
பாட்டி தாத்தா அவங்க காசு கொடுக்கும்போது ஐயோ கண்டிப்பா வேணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். 500 1000 ரூபா கொடுக்கும்போது ஐயோ இல்ல வேணாம் உங்க செலவு ரொம்ப எதுக்கு எனக்கு கொடுக்குறீங்க.
டிவில ஏதாவது குத்துப்பாட்டு ஓடிட்டு இருந்துச்சுன்னா உடனே நியூஸ் சேனல் மாத்துறது அப்பா அம்மா இருக்கும்போது.
எப்பா
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
டீச்சர்ஸ் கொடுக்குற ஹோம்ஒர்க்கை அடுத்த நாள் கிளாஸ் முதல்லயே கொண்டு போய் கொடுக்கறது.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
தமிழ்நாட்டிலே நல்ல பையனை நடிக்கிறது டிகிரி நீங்க தான் தம்பி.
நீங்க ரொம்ப புகழ்றீங்க.
பக்கா நல்ல பையன், அக்மார்க் நல்ல பையன்.
அந்த மாதிரி
இன்னும் இருக்கு.
ஆஹா ஆரம்பிச்சுட்டாயா.
அவங்க அதே நாள் அடுத்த நாள் வரும்போது ஓகே மேம் இப்ப நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்போம்.
ஆக்சுவலி நீ ஓட்டவாயாடா? அப்ப ஆர்வ கோளரா?
மரம் நடுறது
அதுவும் சாப்லிங்கும் பர்த்டேக்கு பிரசன்ட் பண்ணுவோம்.
ஓ
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
அந்த பையன் வரும்போதே சொல்லி அனுப்புவோம், அந்த பையனை பார்த்தா கெட்ட பையன் மாதிரி தெரியுது தம்பி, நீ அதிகம் அந்த பையன் பழக்கம் வச்சுக்காத.
வாடா ஒரு பியர் சாப்பிடலாம்.
கெட்ட பழக்கம் கண்டிப்பா கூடாது. Like smoking, drinking.
நானே சின்ன குழந்தையா, எப்ப பார்த்தாலும் ஒரு அட்வைஸ்.
விளையாட்டுல சுட்டியா இருக்கும் ஓரளவுக்கு, படிப்புல மெயின் கெட்டி, எனக்கு ரெண்டுமே வேணும்.
என்னால முடியலடா.
அதாவது அதிக நேரம் தூங்குற பையன் நல்ல பையனா கெட்ட பையனா?
சோம்பேறி.
சோம்பேறி.
இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
நல்ல பையனாக அவனை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவனுக்கு என்னென்ன மாதிரி சொல்லி கொடுத்துருக்கீங்க?
தந்தி தினகரன் குமுதம் விகடன் இந்தியா டுடே.
அது ரெண்டுத்தையும் முக்கியமா
படிக்கிறவன் அப்ப நல்ல பையன், படிக்காதவன்
சம்பட்டிய கேட்கற சொல்லுப்ல.
அது கேட்கல. இப்ப உங்க பையன் படிக்காத கொஞ்சம் மக்கு பசங்களோட பழகுனா
என்ன கோவப்படுத்தணும்ன்ற ஒரே நோக்கத்துல கேள்வி கேக்குறியா?
கெட்ட பையன்.
அப்ப படிக்காதவன் கெட்டவன், அவ்வளவுதானே?
அப்படின்னு சொல்ல முடியாது.
எப்படிதான் இதை சொல்றது?
மீசியை வச்சுதான் கேட்டுக்கிட்டே இருக்காயா கேள்வி.
பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, அது ரெண்டும் சொல்லி வளர்க்குறேன்.
நன்றாக சொன்னாய்.
ஓகே, நல்ல பையனா இருக்கணும்னா நீ அதிக சினிமா பார்க்க கூடாது, நெட்டு தேவையில்லாம யூஸ் பண்ண கூடாது.
டேய் தகப்பா, இது நியாயமா? உனக்கு அடுக்குமாடா?
ஃப்ரெண்ட்ஸை முதல்ல ஜட்ஜ் பண்ணு. நல்லா படிக்கிற பசங்களை கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோ.
வச்சுக்கோ.
நண்பேண்டா.
பணம் அதிகமா கொடுக்க மாட்டீங்க.
கொடுத்தா கெட்ட பழக்கங்கள்லாம் அதுக்கு தானா தோணும்.
சூப்பர்.
சில பிள்ளைகளை பார்த்தா நமக்கு பயமா இருக்கும். ஐயோ இவன் கூட எல்லாம் சேர்றானே, இவன் என்ன ஆவானோ,
அந்த பயம் இருக்கட்டும்.
இப்ப இவங்க சொல்றாங்க படிச்சவங்க கூட மட்டும்தான் பழகணும், படிச்சவங்க எல்லா சுச்சுவேஷனையும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க.
கரெக்ட்.
படிச்சவன்ட்ட மட்டும் தான் பழகணும் அப்படின்னு இங்க சில பேர் சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு நல்ல கேள்வி.
ஒரு பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். என்கிட்ட சில பேரண்ட்ஸ் வந்துட்டு எங்க அம்மா பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றப்போ ஹர்ட் ஆகும்.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
படிங்க, படிச்சாதானே இந்த காலத்துல நல்ல பேரு கிடைக்கும்.
படிச்சாதான் இப்ப ஃப்ரெண்ட்ஷிப்பும் கிடைக்கணுமா?
அந்த மாதிரி சமயத்துல அவனோட ஃப்ரெண்ட்ஷிப்னால அந்த படிப்புக்கு பாதிப்பு வருதுன்னா கண்டிப்பா வேண்டான்னு தான் சொல்லுவோம்.
வேண்டாம்டா.
மார்க்கை வச்சு தானே ஜட்ஜ் பண்றாங்க. நீ ஒரு கேம்பஸோ இல்ல எதுக்கு போனாலுமே உன்னோட தகுதி எதை வச்சு டிசைட் பண்றாங்க.
அப்படி சொல்லு.
ஏன் படிச்சவங்க தான் பழகணுங்கிறதுல இவ்வளவு உறுதியா இருக்கீங்க?
நல்ல பசங்களோட சேர்ந்தா நல்ல ஹேபிட் தான் வரும்.
நல்ல பசங்க வேற, படிக்கிற பசங்க வேற.
அவங்க கட்சி பொதுக்குழுவுல உதார ஒரு மாதிரி விட்டு மாட்டிட்டாருங்க.
படிக்காத பையன் சொன்னதோட நீங்க செகண்ட் சொன்னீங்க பாத்தீங்களா, உங்க குடும்பத்துல சொந்தக்காரங்களா மதிக்க மாட்டாங்கன்னு நீங்க அதை தான் பெருசா பாக்குறீங்க.
இப்ப அதுக்கு என்னன்ற நீ
உங்க அம்மா அப்பாட்ட கேக்குறாங்க, உங்க பையன் என்னங்க பண்றாங்க, என் பையன் பொறிக்கு பசங்க கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்கான்னு சொல்ல முடியுமா?